அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் சட்டமன்ற உறுப்பினர் மூ.பெ. கிரி துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் chengam அடுத்த மேல்பள்ளிப்பட்டு ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மிருணாளினி, மரியதேவ் ஆனந்த் ஆகியோர் முன்னிலையில் மேல் வணக்கம்பாடி, மேல் பள்ளிப்பட்டு ஆகிய இரண்டு ஊராட்சிக்கு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எரிசக்தித்துறை, வேளாண்மைத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஆகிய 16 துறை சார்ந்த அதிகாரிகள் மூலம் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு chengam சட்டமன்ற உறுப்பினர் மூ.பெ. கிரி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் மூ.பெ. கிரி பேசுகையில், இந்த முகாமில் சிட்டா மாறுதல், பட்டா மாறுதல், புதிய குடும்ப அட்டை, மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பம் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த படிவங்கள் இணையத்தில் பதிவு செய்யப்பட்டு துறை அதிகாரிகளை ஒரே இடத்தில் வரவழைக்கப்பட்டு உடனுக்குடன் தீர்வு காணப்படுவதாகவும், பொதுமக்கள் நலனுக்காக கொண்டுவரப்பட்ட இத்திட்டம் தமிழகமெங்கும் பெரும் வரவேற்பு பெற்றதோடு மட்டுமல்லாது பொதுமக்களின் கோரிக்கைகளையும் தேவைகளையும் உடனுக்குடன் பூர்த்தி செய்யப்பட்டு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக கூறினார். நிகழ்ச்சியில் chengam மேற்கு ஒன்றிய செயலாளர் மனோகரன், மத்திய ஒன்றிய செயலாளர் ஏழுமலை, முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் செந்தில்குமார், திமுக நிர்வாகிகள் கட்டமடுவு சேட்டு, LIC Gunasekaran, Bhanumathi Jambulingam, Dinakaran, Mathaiyan, பிரபு உட்பட உள்ளாட்சி பிரதிநிதிகள், துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.